சின்ன மருமகள் இன்றைக்கான எபிசோடில் வந்துட்டு தாமரையோட அம்மா சொல்கிறாங்க, என் பொண்ணு தான் இந்த தப்புக்கெல்லாம் காரணம், அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே திமிரா பேசிட்டு உண்மையை சொல்லியிருந்தாங்க. இதை கேட்டுட்டு ராசாங்கம் ரொம்பவே கோவப்படுறாங்க. இந்த உண்மையெல்லாம் மறைச்சிட்டு தான் இதுவரை என் கூட வ சேர்ந்து இங்கே இருந்தியா அந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு சேதுவும் ராசாங்கமும் சேர்ந்து தாமரையும் தாமரையோட அம்மாவையும் வெளியே கழுத்த கழுத்தை பிடிச்சது வெளியே தள்ளுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரொம்பவே மன்னிப்பு கேட்டும் ராசாங்கம் ஏற்றிக்கவே இல்லை. இந்த வீட்டில் நீங்கள் காலடி எடுத்து வைக்கக்கூடாது அப்படின்னு திட்டிட்டு அங்கே இருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சேதுவோட பெரியப்பா அவங்க ரெண்டு பேரையும் எங்கள் வீட்டில் இருந்துக்கோங்க, மற்றது அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு அவங்கள அனுப்பி விடுறாங்க.
போய்
இங்கே வந்துட்டு ராசாங்கம் சேதுவை பார்த்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஒரு நிரபராதியை நான் இந்த இத்தனை நாள் வந்து குற்றவாளின்னு நினச்சிட்டு இருந்தேனே, என்னை மன்னிச்சிருப்பா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்குறாங்க. தமிழ் வராங்க, தமிழ் சொல்கிறாங்க, நான் தான் அப்போவே சொன்னேன் இல்லை, உங்கள் மேலே எனக்கு நல்லாவே நம்பிக்கை இருந்துச்சு, நீங்கள் தான் உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமல் இந்த முடிவுக்கு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ராசாங்கம் ரெண்டு பேர் கையையும் பிடிச்சி சேர்த்து வைக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து த தமிழோட அம்மா அப்பா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதோட வந்து என்னையோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thanks for வாட்சிங்.